அந்த வேடத்தில் நான் எப்படி நடிப்பது? பயத்தில் சிவாஜிக்கு காய்ச்சலே வந்துவிட்டது. sivaji எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாடகங்கள்ல பல வருடங்கள் நடிச்ச அனுபவம் அவருக்கு இருக்கு. அதனாலேயே பல வேடங்கள்ல சிறப்பா அவர் நடிச்சிருக்காரு. நாடக அனுபவம் ஒரு பக்கம் இருந்தாலும் படத்துல இன்னொரு பக்கம் வேற லெவல்ல பண்ணிட்டு இருப்பாரு. சிவாஜிக்கு நம்ம என்ன கேரக்டர் கொடுத்தாலும் சரி, அந்த கதாபாத்திரத்துல அவரால ஊடுருவ முடியும். அந்த கதாபாத்திரமாவே அவர் வாழ்வாரு. அதனாலதான் ரசிகர்கள் அவரை நடிகர் திலகம் அப்படின்னு அன்போட அழைச்சாங்க. சினிமாவுல பல கதாபாத்திரங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. என்னைக்குமே ரசிகர்களோட மனசுல அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சிவாஜியோட ரோலை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு tamil ஆக்டர் வந்ததும் இல்ல, இனிமே வரப்போறதும் இல்ல. சினிமாவிலே அதிக திரைப்படங்கள் நடிச்ச ஒரு நடிகர் அப்படின்னு கூட நம்ம சிவாஜிக்கு ஒரு பட்டம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவர் நடிக்காத வேடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் நடிச்ச படங்களை நைன்டிஸ் கிட்ஸ்னாலும் சரி, டூ கே கிட்ஸ் பார்த்தாலும் சரி, ச்சே மனுஷன் என்னமா நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நடிப்புக்கு இலக்கணமா விளங்கக்கூடிய இந்த sivaji நாடகம் ஒன்றில் ஒரு வேடத்துல நடிக்க பயந்து காய்ச்சல் வந்த சம்பவம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் ஏவிஎம் ஸ்டுடியோல ஒரு திரைப்படத்துக்காக sivaji நடிச்சிட்டு இருந்தாரு. அப்ப அவரை பாக்குறதுக்கு ஏவிஎம் சரவணன் அங்க வந்திருக்காரு. sivaji பாக்குறதுக்கு ரொம்ப சோர்வா இருந்திருக்காரு. பக்கத்துல போய் சரவணன், என்ன சார் ஆச்சு, இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்கீங்களே அப்படின்னு கேட்க, sivaji என் கையை தொட்டு பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட கையை தொட்டு பார்த்தவருக்கு பெரிய அதிர்ச்சி. சரவணன் கேட்டிருக்காரு, என்ன சார் உடம்பு இப்படி அனலா கொதிக்குது, என்னாச்சு உங்களுக்கு, நேத்து நல்லா தானே இருந்தீங்க, இன்னைக்கு ஏன் இவ்வளவு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் வேணும்னா டாக்டரை கூட்டிட்டு வரவா, இன்னைக்கு ஒரு நாள் ஷூட்டிங் வேணா நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம், செக்அப் பண்ணிட்டு அடுத்தது என்னன்னு பாத்துக்கலாம்னு கேட்க, sivaji எதுக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ பக்கத்துல உட்காரு. பக்கத்துல உட்கார்ந்த உடனே நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நாளைக்கு நாடகத்துல ஜஸ்டிஸ் பத்மநாபன் வேடத்துல நான் நடிக்க போறேன். அதை நினைச்சாலே எனக்கு அவ்வளோ பயமா இருக்கு. அந்த கேரக்டர் எவ்வளோ முக்கியமான கேரக்டர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை என்னால நடிக்க முடியுமா, அந்த கேரக்டராகவே வாழ முடியுமா, சரியா என்னால பண்ண முடியுமான்னு எனக்கே பயமா இருக்கு. அந்த பயத்துல வந்த காய்ச்சல் தான் இது அப்படின்னு sivaji சொல்லியிருக்காரு. இதை கேட்டு சரவணன் இப்படியும் ஒரு நடிகர் இருப்பாரா அப்படின்னு ஆச்சரியப்பட்டிருக்காரு. இத்தனைக்கும் sivaji அந்த டைம்ல நூறு படங்கள் நடிச்சு முடிச்சிருந்தாரு. நூறு படம் நடிச்சு முடிச்சும் ஒரு கேரக்டர் பண்றதுக்கு பயப்படுறாரு அப்படின்னா அந்த கேரக்டரை எவ்வளவு தத்ரூபமா நடிக்கணும்னு sivaji ஆசைப்பட்டிருப்பாரு. இப்போ உள்ள நிறைய ஆக்டர்ஸ் படத்தோட கதையை கேட்டதுமே காசையும் வாங்கிக்கிட்டு சரி ஓகே நான் நடிக்க வரேன் அப்படின்னு ஹால் ஷீட் கொடுத்துட்றாங்க. ஆனா sivaji அவர்களை பாத்தீங்களா, நடிப்புக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு.